இது வரைக்கும் ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு மட்டுமே கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலப்போ ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வர போகிறதா சொல்லியிருந்தார். ஆனால் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் தர முடியும்னு சொல்லிட்டாரு. காரணம் கேட்டால் நிதி பற்றாக்குறைன்னு சொல்லி மழுப்பிட்டாங்க. ஆனால் மக்கள் விடாமல் இந்த முறை ஓட்டு கேட்க போன ஸ்டாலினையும் உதயநிதியையும் தொடர்ந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டதுனால இப்படியே போனால் வர சட்டமன்ற தேர்தலில் நமக்கு டெபாசிட் கூட மிஞ்சாதுன்னு நினச்ச dmk என்கோ இந்த முறை அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான பணியையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உடனே இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த முறை ட்ரை பண்ணி எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். நன்றி.